Yarl Samayal அன்பு உள்ளங்களுக்கு இனிய இந்நேர வணக்கம். இன்றைக்கு நாங்கள் உளுத்தங்களி செய்ய போகிறோம். வாங்கோ பார்ப்போம். உளுந்து அரிசி, இது பச்சை அரிசி, முழு பச்சை அரிசி, ரெண்டாம் மூன்றாம் பால், முதல் பால், தண்ணி கொஞ்சம் வேணும். ஏலக்காயும் மிளகும் சீரகமும் ஒரு துண்டு வேர்க்கொம்பும் போட்டிருக்கிறேன். உப்பும் கொஞ்சம் கிடக்கு, சர்க்கரை. எப்படி செய்கிறேன்? எண்ணெய் இது கடைசியாக 1-2 கரண்டி. இப்போ நாங்கள் சமைச்சு போட்டு எண்ணெய் நெய் விடுற மாதிரி இதை விட போகிறோம். 2 கரண்டி நெய் விட போகிறோம். எண்ணெய் வாங்கோ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ அடுப்பை பற்ற வைப்போம். இது இந்த டம்ளரால் தான் அளந்தெடுத்து நாங்கள். இதால் ஒரு பேணி உளுந்து மாவை திரிச்சோம்னா பாருங்க, ஒரு டம்ளர் வரும், இப்படி வருமா. இது அரை பேணி. இதை நாங்கள் திரிச்சு எடுத்தோம்னா இதுக்கும் ஒரு பேணி தான் வரும். சர்க்கரையும் ஒரு பேணி, 4 பேணி ரெண்டாம் மூன்றாம் பால். இது சர்க்கரை நாங்கள் கரையேந்த நான் மற்ற விலை வேண்ட சர்க்கரை சும்மா போடுறோம். இது தூள் சர்க்கரை என்ற வழியாக மண் இருக்கலாம், ஆன வழியாக அதை நாங்கள் கரைக்க போகிறோம். வாங்கோ இப்போ நாங்கள் முதல் இந்த உளுந்த வறுப்போம். இது ஒரு அன்புள்ள நெடுக கேட்டபடி அம்மம்மா செய்து காட்டுங்கோ செய்து காட்டுங்கோண்டு எங்களுக்கு உண்மையாக நேரம் பெற இல்லை. இன்றைக்கு தான் அந்த பிள்ளைக்காக செய்கிறோம். இது நல்லா சிவக்க வறுக்கணும். இது இப்படியே வறுபட்டு கொண்டிருக்கல நாங்கள் இங்கால இது ஒரு 3 மணித்தியாலமாக இந்த சிவத்த பச்சை அரிசியை ஊற போட்டு வடிய விட்டுருக்கிறேன். ஒரு சொட்டு தண்ணியும் இல்லை பாருங்கோ. இப்போ இதை அரித்து மாவு எடுக்க போகிறோம். இதை அரித்து மாவும் எடுக்க போகிறோம். அதே நேரம் உளுந்தையும் மாவு எடுக்கணும். இதுக்கெல்லாம் இந்த மிளகு, சீரகம், வேர்க்கொம்பு இந்த இறக்குற நேரம் வந்துட்டுது. இப்போ நான் இதை இதுக்கெல்லாம் போட போகிறேன். இந்த உப்பு பேந்து நாங்கள் போடுவோம். இப்போ கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், வேர்க்கொம்பு போட்டேன் நான். அதே முறுக்கா இப்போ ஏலக்காயும் போட்டு நான் இப்போ வறுப்பேன். இப்போ நீங்கள் இதை எடுத்து பேக்கில் போட்டு கடித்து பார்த்தீங்கண்டா உங்களுக்கு சிவப்பு அந்த உள்ளான் இது சிவந்து போய் இருக்கும். அல்லது ஒரு இதுக்குள்ளே வச்சு இதெல்லாம் நசிக்கணும். இப்போ ஒரு இதாடி எடுத்து பார்த்தீங்கன்னா சிவந்து இருக்கும். இந்த பாருங்க சிவந்து இருக்குது. இதுதான் பதம். இந்த பிடிச்சி வந்துருந்துச்சுன்னா பதம் வாசம் பெறும். இதுதான் பதம். அதுக்காகத்தான் நான் அதில் வறுத்தே வச்சிருந்திருப்பேன். இப்போ நாங்கள் இதை இறக்க போகிறேன். அடுப்பணி பாட்ட போகிறேன்.
வறுபட்டுட்டுது. இதை இறக்கி கொஞ்சம் ஆற விடுவோம். இது இதுக்குள்ள போட்டு விடுவோம், ஆறட்டும் கிடந்து. இப்போ அதே நேரம் இந்த சாய்ச்சிக்கெல்லாம் நான் இது மண் கல் இல்லையான்னு உங்களுக்கு வடிவாக தெரிஞ்சால் பாலுக்கெல்லாம் கரையுங்கோ, இல்லாட்டி கொஞ்சம் ஐமிச்சம் ஏதாவது இருந்துச்சுன்னா தான் இந்த தண்ணி சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்து வடித்து விடணும். நாங்கள் திரிச்சு எடுக்க போகிறோம். அரிசியையும் கொடுத்து விட்டாச்சு. இதையும் திரிச்சு எடுத்தோம்னா எல்லாத்தையும் வச்சு கிண்டுறது தான். கரைஞ்சிட்டுது வேறுங்கோ. இனி நாங்கள் இதை வடித்து எடுக்கணும். வடித்து எடுக்கிறதுக்கு இதை இறக்கி ஒரு பக்கத்தில் வச்சுட்டு எங்களுக்கு போய் தேவையில்லை. அப்போ அதை வச்சு போட்டு அடுப்பை நிப்பாட்டுவோம். இப்போ நிப்பாட்டிட்டு வேறு இறக்கி புறம்பா கொஞ்சம் நேரம் வைப்போம். அரைப்பணி அரிசி நாங்கள் இடித்து திரிக்க ஒரு சுண்டாக வந்துட்டுது. இது நான் போட்டது அரை செட்டியார் வாசி தான் போட்டான். இது ஒரு சுண்டு தான் போட்டான். உளுந்து உளுந்து ஒன்றே வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை அடுப்பில் தாச்சி வைப்போம். ஆனால் அடுப்பு மூட்டை வேணாம். இப்போ அடுப்பு மூட்டாதீங்கோ. இப்போ இந்த உளுந்து இந்த அரிசி இதோடு நாங்கள் இப்போ இதுக்குள்ள பாலை இந்த பாலை விட்டு கரைக்க போகிறோம். இது எங்களோட அம்மா அந்த நாளில் செய்த அதே மாதிரி தான் நான் இப்போ உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். 2 4 பழனி 4 பழனி விட்டுருக்குது. இப்போ நாங்கள் இதை நல்லா கரைப்போம். என்னம்மா அடுப்பு மூட்டை இல்லை, நல்லா கரையுங்கோ. ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லா கரையுங்கோ. உங்களுக்கு கரண்டியால் கரைச்சாலுன்னா கையை வச்சு கரையுங்கோ. எங்களோட அம்மா எல்லாம் கையால் தான் கரைச்சேன். நாங்களும் கையால் தான் கரைக்கிறோம். நாங்கள் கொஞ்சம் கணக்கேண்டபடியே கணக்கேண்டா கையால் தான் செய்யணும். நான் கொஞ்சம் மண்டபடியாக இப்போ கரண்டியால் செய்கிறேன். கொஞ்சம் 2 சுண்டில் போட்டு செய்யக்கல 4 சுண்டு மாவரைக்கல கொஞ்சம் கணக்கியாக வந்துடும். அப்போ கையால் செய்கிறது. இப்படியே நல்லா ஒரு சொட்டு கட்டியும் இல்லாமல் பாருங்க, ஒரு சொட்டு கட்டியும் இல்லாமல் இப்போ நல்ல வடிவாக கரைச்சி எடுங்கோ. அப்படி உங்களுக்கு ஆக கரைக்கிறது கஷ்டம், கட்டி கட்டி வருதுன்னு தந்தீங்கன்னா இளம் பெண் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், வடியுக்கோ. ஒரு பெரிய கண்ணுள்ள இதால் வடிக்குக்கோ. பெரிய பெரிய கண்ணுள்ள வடியால் வடித்து எடுங்கோ. பெரியாக்கள் செய்வேன். இளம் தாய்மார்களுக்கு தான் அந்த பிரச்சனை வரும். நீங்கள் அப்படி இதாண்டி எடுங்கோ. இப்போ நாங்கள் இதை கிண்டிக்கொண்டே இருக்கணும். கட்டி வர மட்டும் கிண்டணும்.
கைவிடப்படாது, கைவிட்டால் அடியில் போய் ஓட்டி கொள்ளும். அப்படியே ஒரு 10-15 நிமிஷம் தொடர்ந்து கிண்டி கொண்டு இருங்கோ. இப்படி அளவு சுமாராக விடுங்கோ, குறைக்க வேணாம். ஒரு சும்மா நார்மலாக சமைக்கிற அளவுக்கு விட்டு கொண்டு வாங்கோ. இப்போ 10 நிமிஷமாக அப்படியே கிண்டி கொண்டு இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்பை குறையுங்கோ. கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்பை குறைச்சிட்டு அப்படியே செய்து கொண்டு இருங்கோ, கிளறிக்கொண்டே இருக்கணும். இப்போ எங்களுக்கு இதை மாக்கள் அவிஞ்சிட்டு காணும். இது வந்து வயது வந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு நல்லமன்னு சொல்லி தாய்மார் செய்து செய்து பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்காதீங்கோ. அப்போ ஆம்பளை பிள்ளைகளுக்கு 13 வயதுனால் எலும்புகள் எல்லாம் வளர்ச்சி அடைகிறது. அவைகளுக்கு சேர்த்து செய்யுங்கோ செய்யக்குள்ள. இப்போ நல்லா வேறுங்க மாவி பட்டுட்டுது. இனி நாங்கள் இதுக்குள்ள நல்லா கிளறுங்கோ. அந்த நாங்கள் கூட தேங்காய் பால் விட்டது இந்த மாவீரத்துக்காகத்தான். இது சிலாக்கள் தண்ணியிலையும் செய்வினோம். நாங்கள் அம்மா செய்த முறைப்படி தானே செய்கிறோம். ஆனபடியாக தான் பால்லையே செய்கிறோம். மா நல்லா மாவிஞ்சிட்டுது, நல்லா மாவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் இதுக்குள்ள இந்த சர்க்கரையை விடுவோம். தெளித்து வடிவாக விடுங்கோ. அடியில் இந்த தூளண்ட வடியாக எங்களுக்கு தெரியல. அடியில் இதுகள் இருக்கலாம், மண் அதுகளும் இருக்கும், எதுக்கும் இருக்கும் நினைச்சு கொண்டு வடிப்போம். இனி இதையும் எல்லா மாவுலையும் படுத்தக்கனவா கிளறுவோம். கட்டி சர்க்கரைன்னு சொன்னால் ஓரளவு இருக்காது, தூளண்ட வடியாக பயத்தில் அப்படியே செய்யலாம். இடக்கிட பொம்பளை பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்கும். குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே நல்ல சாப்பாடு. நாங்கள் ஒரு இது சர்க்கரை போட்டு நீங்கள் சர்க்கரை இது இனிப்பு வேணுமெண்டா இன்னும் கொஞ்சம் கூட விடுங்க. சீனி போடாமல் கூடிய அளவு சர்க்கரையிலேயே செய்யுங்கோ. சர்க்கரை அல்லது பனங் சர்க்கரையெல்லாம் செய்யுங்கோ. இப்போ நல்லா நெருப்ப குறையுங்கோ. முழு பச்சை அரிசி நல்லா தவிட்டோடு இருக்கிற அரிசி நல்லா. இப்போ நாங்கள் இந்த பாலை முதலாம் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளற போகிறோம்.
நல்லா சுற்றி வர இருக்கிறத வலிச்சு வலிச்சு விட்டு கிளறுங்கோ. கோதோடு தான் உளுந்து உளுந்து நான் இதில் வறுத்து கொண்டு போனதை அப்படியே அரைச்சேன். நான் அதை தீட்டவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை, அப்படியே அரைச்சி மாவாக எடுத்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எல்லாத்தையும் கிளறுங்கோ. கிளறி ஒரு 5 நிமிஷத்தால் இறக்கிடுங்கோ. பாலை சரியாக கொதிக்க விடாமல். இது வந்து வச்சு சாப்பிட்ற சாப்பாடு இல்லை. நாங்கள் ஏற்கனவே தொதல் போட்டு நாங்கள் அந்த தொதல் அதெல்லாம் வச்சு சாப்பிட்றது. இது உடனே பிள்ளைகளுக்கு சுட சுட நெஞ்சில் சுட சுட கொடுத்தீங்கன்னா சளி அதுகளுக்கும் நல்லா கொஞ்சம் சுட சுட பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். இதுக்குள்ள இப்போ நாங்கள் இது கட்டாயம் இல்லை சமைச்சு போட்டு நெய் விடுவோமே, அந்த நெய்க்கு பதிலாக நாங்கள் நல்லெண்ணெய் விடுறோம். பாருங்க, இவ்வளோ 2-3 கரண்டி விடலாம், விடுங்கோ. இன்னும் விருப்பமாட்டா நல்லெண்ணெயை கொஞ்சம் கூட விட்டுட்டு நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்குறது தானே. இதை தண்ணியில் தொட்டு கையை இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒட்டாமல் வரும். பாருங்க. மற்றது இறக்கி வச்சிங்கன்னா தான் இருக்கும். இப்போ இருக்காது. நீங்கள் இறக்கி கொஞ்சம் நேரம் வச்சா இருக்கும். உப்பு நாங்கள் இதுக்குள்ள உப்பு கொஞ்சம் போட்டு நாங்கள் போட்டதை எடுபட்டது இல்லை, உப்பு கொஞ்சம் போடுவோம். நம்ம அந்த சீனி இதை எடுத்து காட்டுற அந்த உப்பு தான். இனி அடுப்ப நிப்பாட்ட போகிறேன். ஆறுன அப்புறம் தான் நாங்கள் இந்த இதுகளுக்குள்ள எடுத்து அடி இந்த விடப்பாங்க. இது நல்லா மாவு மாவிஞ்சிட்டுது, பாலும் மாக்களோடு நல்லா சேர்ந்துட்டுது வேறுங்கோ. இதுதான் களி. மற்றது நாங்கள் வந்து சீனி உங்களுடைய அளவு. இப்போ நாங்கள் ஒரு சுண்டு தான் எல்லாம் ஒரு சுண்டு ஒரு சுண்டு போட்டு நாங்கள் ஒரு சுண்டு கட்டிப்பால், ஒரு சுண்டு உளுத்தம்மா அரை சுண்டு போட்டு ஒரு சுண்டு வந்த அரிசிமா, மற்றது தேங்காய் பால் எல்லாம் போட்டு தான் கிண்டுனாங்க. சீனி வந்து உங்களுக்கு சர்க்கரை போடுங்க, அநேகமாக சர்க்கரை இல்லை பழங்கட்டி போடுங்க. அது உங்களுடைய இனிப்பாக பொறுத்து. இப்போ இனிக்கேலின்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் போடலாம். சூட்டோடையே போட்டு அமர்த்தி விட்டலாம். ருசி பார்த்துட்டு இல்லையான்னு சொன்னால் சூட்டோட கொஞ்சம் போட்டு விடுங்க. இப்போ இருக்காது, இப்படியே இருக்கும்.
இதுதான் களியின் மனம். நாங்கள் ஏலக்காய் அந்த வேர்க்கொம்பு அதெல்லாம் போட்டு ஒரு வாசத்தோடு வரும் உங்களுக்கு. எப்படியே நிப்பாட்டுவோம். ஒரு கனெல்லாம் கூட்டிட்டு கிளறி போட்டு நிப்பாட்ட போகிறோம். பாலை கண்ணீரம் பாலையும் கொதிக்க வைக்க வேணும். சரி, நிப்பாட்டி விடுவோம். இதே மாதிரி செய்யுங்க, இப்படியே வரும். சூட்டோடு சாப்பிடுங்க. சூட்டோடு சாப்பிட்டா தான் நல்ல இருதயத்துக்கு நல்ல இந்த களி. அது இப்படி ஒரு குட்டி குட்டிக்குள்ள போட்டுட்டு சின்னாக்களுக்கு ஒவ்வொன்று ஒன்று கொடுத்தீங்கன்னா விரும்பி ஆறுதலாக சாப்பிடுவோம்.